வெளிநாடு செல்லும் யோகம் யாருக்கு இருக்கும் என்றால், வெளிநாடு என்பது பாக்கியஸ்தானமும் விரயஸ்தானமும், அதாவது உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு 9ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம். நீங்கள் எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு 9ஆம் இடத்து அதிபதி கடக ராசியிலோ அல்லது மகர ராசியிலோ அல்லது மீன ராசியிலோ இருந்தால் நீங்கள் நிச்சயம் வெளிநாடுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் கடக ராசியிலோ மகர ராசியிலோ அல்லது மீன ராசியிலோ உங்களுடைய 12ஆம் இடத்துக்குரிய கிரகநிலை இந்த ராசிகளில் இடம்பெற்றால் நிச்சயம் நீங்கள் வெளிநாடு செல்ல நிலை ஏற்படும். வெளிநாடு சென்றாலும் கூலி வேலைக்கு செல்வது உண்டு. அதுவே ஒரு நல்ல வருமானத்தோடு சம்பாதிக்கக்கூடிய வேலையும் உண்டு. அதுவே ஜாலியாக சுற்றுலா செல்வது யோகமும் உண்டு. இந்த மூன்று விதத்தில் எப்படி இருக்கும் என்றால், 9ஆம் அதிபதியோ இந்த 12ஆம் அதிபதியோ இந்த மூன்று ராசிகளில் இடம்பெற்றும் உங்களுடைய லக்னாதிபதி அந்த கிரகங்களை பார்த்தால் அல்லது சேர்க்கை பெற்றால் நீங்கள் அங்கு ஒரு முதலாளி போல செயல்படுவீர்கள். இன்ப சுற்றுலாவாக நீங்கள் சென்று வருவீர்கள். அதே போல் சுப கிரகமான குரு அல்லது சுக்கிரன் இவர்கள் பார்வையிட்டால் வெளிநாடு தொடர்பால் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும், இங்கிருந்தே அங்கே இருக்கிறவர்களிடம் வரவு செலவு செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய சக்தி ஏற்படும். இவர்கள் சர்வசாதாரணமாக பஸ்ஸில் போயிட்டு வர மாதிரி கப்பல்லையும் விமானத்திலையும் போயிட்டு வருவார்கள். அதே இந்த கடகத்திலும் மகரத்திலும் மீனத்திலும் உங்களுடைய 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் இருந்து உங்களுக்கு பாவ கிரகங்களான எதிர்கிரகங்கள் அதை பார்வையிட்டோ அல்லது அதில் சேர்க்கை பெற்றிருந்தால் மிகவும் அடிப்படையான கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படியே நீங்கள் சம்பாதித்தாலும் அதை வீட்டுக்கு அனுப்பி வைத்திருந்தாலும் கடைசியில் கூட்டி கழித்து பார்த்தால் வாங்கின கடனுக்கே சரியாக போய்விடும். சிலருக்கு பாதியிலே திரும்ப வரக்கூடிய நிலை ஏற்படும். சிலர் அங்கேயே இருந்து உழைத்தாலும் எத்தனை வருடம் உழைத்திருந்தாலும் திரும்பி வரும் பொழுது ஒன்றுமே இருக்காது. ஒன்று இவர்கள் அனுப்பிய பணம் விரயமாயிருக்கும், அல்லது இவர்கள் அங்கே ஏமாற்றப்பட்டிருப்பார்கள். இவ்வளோ பெரிய அவல நிலைகள் உருவாகும். ஆக வெளிநாடு யோகம் என்பது பலவித காரணங்களை பொறுத்து இருக்கிறது. நீங்களே உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய ராசியில் இருந்து அல்லது லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் இந்த கடகராசியிலோ அல்லது மகர ராசியிலோ அல்லது மீன ராசியிலோ இருந்தால் நிச்சயம் நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உருவாகும். இது எப்போது உருவாகும் என்றால் அந்த 9ஆம் அதிபதி தசா அல்லது புத்தி காலங்களில் உருவாகும். அதே போல் அந்த 12ஆம் இடத்துடைய அதிபதியினுடைய திசை அல்லது புத்தி காலத்தில், ஏன் அந்தரங்காலத்தில் கூட இது உருவாகும்.